இஸ்லாம் பேசிய மரண சூழல்களில் மிக பிரதானமான ஒன்றிரண்டு சூழல்களை நம்ம என்ன செய்வோம் இப்போ பார்க்க போகிறோம் அதில் முதலாவது ஒரு அம்சம் என்னென்னா மௌத்துல் ஃபுஜா அல்லது மௌத்துல் ஃபஜ் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது திடீர் மரணம் இந்த திடீர் மரணம் இருக்கிற ஒரு மனிதனுக்கு எந்த விதமும் இல்லை பேசிக்கொண்டிருந்தார் மரணித்தார் பேசிக்கொண்டிருந்தார் மரணித்தார்ன்னு அவருக்கு மரணம் வருவது அவருக்கு தெரியலை சூழல் வைக்கிறவங்களுக்கு தெரியலை வசியத்து பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை குழந்தைகளுக்கு நாலு விஷயம் அட்வைஸ் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை அந்த சந்தர்ப்பம் வந்து வரக்கூடிய நிறைய மரணங்கள் நாங்கள் பார்க்குறோம் எல்லாம் சொல்லிவிட்டு பார்த்துட்டு பேசிட்டு என்ன செஞ்சாரு மரணிச்சாரு அப்படி எந்த சந்தர்ப்பம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற டைமில் என்னது மரணிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது இதை வந்து ஆரம்பகால சலப்பறிஞர்கள் நிறைய வெறுத்தார்கள் இந்த சூழ்நிலையை இந்த சூழ்நிலையை வெறுத்தார்கள் என்ன காரணம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா குருவா அல்ல ஆர் ஆஃப் தொண்ணூத்தி வசனத்தில் சொல்லி காட்டுறான் என்று ஒரு சொல் வரும் ஒரு சொல் பக்தாண்டு அப்படின்னா திடீரென அவர்களை அவர்கள் உணராத வண்ணம் நாம் பிடித்து கொண்டோம் திடீரென அவர்களை நாம் அவர்கள் உணராத வண்ணம் பிடித்துக்கொண்டோம் அல்லஹுத்தாலா சொல்கிறான் மர்மையினால் திடீரென அவர்களுக்கு வரும் அல்லஹுத்தாலா சொல்கிறான் யாரும் மறுக்கக்கூடியவர்களுக்கு அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய இடத்துல நல்லா என்ன சொல்கிறான் திடீரென அவர்களுக்கு என்ன செய்யும் வரும் உணராத வண்ணம் வருமன்றான் இப்போ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அவர்கள் மெய் மறந்து மறந்து போயிருக்கக்கூடிய டைமில் திடீர்னு வருவதே தாலா தண்டனை மாதிரி தான் குரானில் என்ன செய்கிறான் சொல்லி காட்டுகிறான் இந்த அடிப்படையில் அதாவது நம்ம ஹதீதுகளில் சில தயவான ஹதீதுகளையும் அதே போல் சில அதாவது சகையான அசர்களையும் நம்ம பார்க்குறோம் ஒரு சில ஹதீதுகளை முரண்பாடுனா எல்லாத்தையும் இந்த இடத்துல என்ன செய்கிறேன் சுருக்கமாக சொல்கிறேன் ஒரு செய்தி பாருங்கள் சுனன் அபுதாவுதில் மூவாயிரத்தி நூற்றி பத்தாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி ரசூல் சல்லாஹலை உடைய ஒரு தோழர் சொன்னதாக வருகிறது இதில் சஹாபியின பேரும் வருது ரசூல் சலான்னு சொன்னதாக மவுத்துல் ஃபஜ் அத்தி அஹ்து அசஃபின் திடீர் மரணம் கோபத்துக்குரியது அப்படி என்று ரசூல் சல்லா அலி சொன்னார்கள் எப்படி திடீர் மரணம் கோபத்துக்குரியது என்று ரசூலுல்லாஹல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி இருக்கு அப்படின்னா இறைவனுடைய கோபத்துக்கான அடையாளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்னு செய்தி வருது இந்த ஹதீத் ஐபா சஹியான்னு கருத்து முரம்பாடு உள்ள ஒரு ஹதீத்களில் உண்டு பல அறிஞர்கள் இதை வந்து மௌக்கூஃப்ன்றாங்க அதாவது அந்த சஹாபியுடைய நான் சொன்ன ஆரம்ப கால அறிஞர்கள் வெறுத்தாங்கன்னு சொல்லி அந்த சஹாபியுடைய அந்த வெறுப்பை காட்டக்கூடிய அவருடைய தண்ட நிலைப்பாட்டை சொல்லக்கூடிய செய்தி என்று பல அறிஞர்களும் சில அறிஞர்கள் இதை என்ன அதாவது சசூர் சல்லா அல்லீசல்லம் சொன்ன செய்தியும் என்ன என்ன செய்கிறாங்க சொல்கிறார்கள் அல்லாஹூ ஆலம் இந்த செய்தி அந்த சஹாபியுடைய சொந்த கூற்றாக என்ன இருக்கிறதற்கான வாய்ப்பு தான் என்ன அதிகம் ஆனால் அவங்க வெறுத்திக்கிறாங்கன்றது என்ன செய்து இதுலேயே நம்ம புரிகிறோம் அதாவது அந்த திடீர் மரணம் என்றது அஹரத்து அசப் அது வந்து ஒரு திடீர் கோப மரணமாக அதை என்ன செய்யும் இருக்கும் அப்படி என்று சொல்லி ஒரு சஹாபியுடைய நிலைப்பாடை நம்ம அபுதாவுதில் என்ன செய்கிறோம் பார்க்குறோம் அதுபோல் ரசூல்லாவது தொடர்பான இன்னொரு செய்தி வருது மிகவும் பலகீனமானது ஆனால் தகவலுக்காக நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம் என்னென்னா எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறாவது இலக்க முஸ்னத் அகமது அபு ஹுரீர் அர் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரசூல் சல்லாஹ் அலிவஸ்லாம் அவர்கள் ஒரு நாள் ஒரு சாஞ்சிரிக்கக்கூடிய செவருக்கு பக்கத்தால் போகிறாங்க வேகமாக போனாங்க சாய்ந்திக்கிற சவரை கண்ட உடனே வேகமாக போனார்கள் அப்போ கேட்ட உடனே ரசம் ஏன் அல்லாவின் தூதர் இந்த இடத்துல வேகமாக போனீங்க என்று கேட்டவுடன் ரசூல் சல்லா அலிசலம் சொன்னார்கள் இன்னி அக்ரஹத்து ஃபவாத் திடீர் மரணத்தை நான் வெறுக்கிறேன் திடீர் மரணத்தை நான் வெறுக்கிறேன் என்று ரசூல்லாய் இசலா அலிஸ்லம் சொன்னதாக இந்த செய்தி வருது இதனால தான் சில அறிஞர்கள் மௌத்து சம்பந்தமாக எழுதின எல்லாம் திடீர் மரணத்துக்கு இவ்வளோ செய்தி என்ன செய்வாங்க கொண்டு வருவாங்க இது மிக பலகீனமான செய்தி தான் மிக வாய்வான செய்தி ஆனால் திடீர் மரணம் சம்பந்தமாக நிறைய பேசப்பட்டிருக்குது என்பதை தகவலுக்காக நான் என்ன செய்கிறேன் இதை நான் சொல்லுகிறேன் அடுத்ததாக திடீர் மரணம் உண்மையிலேயே வந்து அதாவது ஒரு வெறுக்கத்தக்கதாக இருந்தது என்பதற்கு ஒரு சகையான சஹாபியுடைய இன்னொரு குற்றப்பாருங்க அந்த தாபியினுடைய இன்னொரு கூற்ற பாருங்கள் இப்ராஹிம் மன்னஹுடைய இதை முசன்னபிபின் அபிஷேபால் வரக்கூடிய செய்தி பன்னாயிரத்து பன்னெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்னாவது இலக்கத்தில் ஒரு எங்களில் ஒரு ம தமிபிம்னு சலமாக சொல்கிறார் எங்களில் ஒரு மனிதர் வந்து திடீர்னும் ஊத்தாயிட்டார் எந்த ஒரு இது இல்லாமல் மரணிச்சிட்டார் உடனே வந்து சஹாபிகளில் ஒருவர் சொல்லான தோழர்கள் ஒருவர் சொன்னார் அஹ்தத் தகதாப் கோப புடியுது அப்படின்னு என்ன செஞ்சார் சொன்னார் இது கொண்டு போய் நம்ம இப்ராஹிம் நக என்ன செஞ்சோம் இதை நம்ம சொன்னோம் அப்போ நம்ம வந்து அதாவது அவர்கிட்ட போய் ஏதாவது ஒன்று சொன்னா ஒரு தகவல் ஒரு ஹதீஸ் அவர்கிட்ட என்ன செய்யும் அது சம்பந்தமா இருக்கும் சொன்ன நேரத்தில் அவர் சொன்னாரு கானு அஹ்தத்தில் அசிஃபி இந்த அதாவது திடீர் புடிமை பிடிக்கக்கூடிய அந்த மரணத்தை அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் யாரு சஹாபாக்கள் வந்து வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் இந்த திடீர் மரணத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்போ ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது என்னன்னா திடீர் மரணம் என்பது நமது கையில் இல்லை ஆனால் அதை வந்து அவங்க வந்து ஒரு கோபத்துக்குரிய அடையாளமாக என்ன செஞ்சால் பார்த்தா இவருடைய சாலிகற்ற தன்மைக்குரிய மோசமான ஒரு அதாவது ஒரு நிலையாக என்னுடைய கோபமாக அவங்க என்ன செய்தார்கள் அதிகமானவர்கள் அதை பார்த்தார்கள் வெறுத்தார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம இதில் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ஆனால் உண்மையிலேயே இப்படி வெறுத்தது அவர்கள் திடீர்னா மரணிக்கக்கூடிய எல்லாருமே மோசமானவர்கள் எல்லோருக்குமே கோப பார்வை என்ற அடிப்படையில் வெறுத்தார்கள் இல்லை அது எதுக்கு வெறுத்தாங்க அப்படி என்று சொன்னால் ஒரு கெட்டவர்களை மோசமானவர்களை திடீர் மரணம் வந்து பிடிச்சி கொள்வது அல்லாவுடைய தண்டனை அவனுக்கு மன்னிப்புக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை அவனுக்கு சிந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இல்லை வசியத்துக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை என்ற ஒரு தண்டனையாக அல்லாஹத்தாலும் அவரை என்ன செய்கிறான் பிடிக்கிறான் அதைத்தான் குருவான் அல்லா ஹுத்தாலா அவர்களை திடீரென பிடித்தோம் என்று சொல்கிறான் கெட்டவர்களுக்கான மோசமானவர்களுக்கான ஒரு என்ன தண்டனையாக சொன்னார்களே தவிர வரக்கூடிய எல்லோரையும் என்ன அந்த திடீர் மரணம் வந்த எல்லோரையும் அவர்கள் கெட்டவர்களாக நினைக்கவில்லை எடுத்து இந்த செய்தியை பாருங்கள் சஹிகுல் புகாரி சஹிகுல் புகாரில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டாம் விளக்கத்தில் வருது ஆயிஷா ரோதிலாம் சொல்கிறாங்க ஒரு மனிதர் ரசூலுல்லாய் சல்லா அலி சொல்லம் அவர்கள்ட்ட வந்தாங்க வந்து சொல்கிறாரு அல்லாஹ்வின் தூதரே இன்ன உம்மி உஃப் துலி தத் நஃப் சுஹா எனது தாய் திடீர்னு மரணிச்சுட்டா ரசு எப்படி சொல்றாங்க உப்துலித்தன திடீர்னு என்ன செஞ்சிட்டாங்க மரணித்து விட்டார்கள் எந்த ஒரு வசியத்தையும் செய்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன செய்யலை கிடைக்கவில்லை நான் நினைக்கிறேன் அவங்க பேசியிருந்தா தர்மம் செஞ்சிருப்பாங்க அவங்க பேசியிருந்தா தர்மம் செய்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்னு என்ன செஞ்சாங்க அதை அவர்கள் சொன்னார்கள் இந்த அப்படி இருந்தா இப்படி இருந்திருப்பார்கள் என்று சொல்லக்கூடாது தானே அது எல்லா இடங்களிலும் அல்ல அப்படி இருந்தால் இப்படி இருக்கும் அப்படி என்று சொன்ன நிறைய இடங்களும் என்னது உண்டு அது ஒரு தனி விஷயம் இப்போ இந்த இடத்துல அவர்கள் பேசியிருந்தால் சதக்கா செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இப்போ அவசரமாக மரணித்தவங்க பேசியிருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க சதக்கா செஞ்சிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க அப்போ ரசூல் அல்ல சொல்லம் சொல்கிறாங்க ரசூலாங்க கேட்குறாரு லஹா அஜூன் இன் தச்து அண்ணா அவங்களுக்காக நான் தர்மம் செஞ்சால் அவங்களுக்கு கூலி கிடைக்குமா என்ன தாய்க்கு கூலி கிடைக்குமான்னு கேட்குறேன் ரசூலாங்க ஆம் அப்படின்னாங்க நான் அப்போ கோபத்துக்குரிய ஒரு புடியாக இருந்தால் ரசூலாங்க என்ன செய்ய மாட்டாங்க இப்படி செய்ய மாட்டாங்க திடீர் மரணித்தவங்களுக்கு நீங்கள் எந்த பலனும் இல்லை அல்லாவுடைய அவருடைய கோவ புரியாது அப்படின்னு சொல்லியிருப்பார்கள் எனவே இதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால் அதாவது நமக்கு திடீர் மரணம் ஒன்று வருவது சில பொழுது நாங்கள் எங்களை யோசிப்பதற்கு ஒரு வேலை எங்களுடைய கெட்ட செயலால் அது வரலாம் எங்களுடைய மோசமான ஒரு நிலையால் வரலாம் நாங்கள் பாவியாக இருப்பதனால் வரலாம் என்று பயப்படுவதற்கு அது முக்கியமான காரணமாக இருக்க வேண்டும் நாங்கள் அஞ்சுவதற்கு அது காரணமாக இருக்கேன் அல்லாஹூத்தாலா எந்த ஒரு சந்தர்ப்பம் தராமல் அப்படி பிடிக்கக்கூடிய அந்த தருணம் இருக்குது அது நமக்கு ஒரு மோசமான நிலையாக ஆகிவிடக்கூடாது நம்ம நல்லவர்களாக இருக்கிற டைமில் திடீர் மரணம் வருமாக இருந்தால் பிரச்சனை இல்லையே ஏன் நம்ம தயார் நிலையில் இருக்கிறோம் நம்ம சாலிகான நிலையில் இருக்கிறோம் அப்போ அந்த மாதிரி டைமில் எங்களுக்கு திடீர் மரணம் மட்டும் வருமாக இருந்தால் அது என்ன அது ஒரு பிரச்சனையே அல்லையே நம்ம சாலிகான நிலையில் இருக்கிறோம் ஆனால் மோசமான நிலை இருக்கிறவங்களுக்கு திடீர் மரணம் வரும் அது வெறுப்பு தானே இது அல்லாஹுடைய அந்த ஒரு வெறுப்பாக அவங்க பார்த்தாங்க